ஓம் சாந்தி. இன்றையான் முரளியிலிருந்து சிந்தனைக்கு சில துளிகள். நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற போது அந்த உதவியால் நிச்சயமாக ஏதோ ஒரு இடத்தில் நான் அதிகமான பலனை பெற்றுக்கொள்வேன். ஆனால் இந்த பலன் எவ்வளவுக்கு மறைமுகமாக செய்யப்படுகிறதோ, எதிர்பார்ப்பில்லாமல் செய்யப்படுகிறதோ, அதை பொறுத்து அது பல மடங்காக அதிகரிக்கும். ஆனால் நான் உதவியை செய்து போட்டு எனக்கு ஒரு பொருத்த கட்டம் அல்லது எனக்கு ஒரு நெருக்கடி வருகின்ற போது என்னை யாருமே கவனிக்கவில்லை, அல்லது நான் இவ்வளவு உதவி செய்யும் செய்தும் பிரயோசனமில்லை என்று சிந்திக்கின்றேன். உதவி செய்தும் பிரயோசனமில்லை என்று நான் சிந்திக்கின்றேனாக இருந்தால் நான் செய்த உதவிக்கான பலனை எதிர்பார்க்கின்றேன் அல்லது மற்றவர்களிடம் ஞாபகப்படுத்துகிறேன். ஆகவே அந்த தானம் ஒருபோதுமே சிறந்த தானமாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நான் செய்த உதவிக்கான பலன் நிச்சயமாக நல்ல விளைவாக வரும். இருந்தும் பல அசௌகரியங்களும் பல சிரமங்களும் மீண்டும் மீண்டும் வருகிறதாக இருந்தால் நான் நினைத்து பார்க்க வேண்டும், இது என்னுடைய இறந்த காலத்தில் நான் செய்த எதிர்மறையானவற்றின் விளைவுதான். ஆகவே நல்லதற்கான விளைவு நிச்சயமாக என்னை பின்தொடரும். அதை நான் மீட்டுக்கொள்ளவும் அதை நான் மீட்டுக்கொள்ளவும் அவசியமில்லை, மற்றவர்களுக்கு ஞாபகப்படுத்தவும் அவசியமில்லை. வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியப்படாது. இதுதான் தர்மத்திற்கான நியதி. ஆனால் நான் அதிகமாக சுமைக்குள்ளாகுவது நான் கொடுத்தவற்றை மீட்கின்ற போது. அது சாதாரணமான உதவியாக இருக்கலாம் அல்லது பெரிய உதவியாக இருக்கலாம். சில நேரம் பெரிய உதவிகளை நான் செய்து போட்டு சாதாரணமாக எடுத்து விடுவேன். ஆனால் சிறிய உதவிகளுக்கான விளைவை எதிர்பார்த்து காத்திருப்பேன். ஆகவே எதிர்பார்ப்பு என்பது என்னுடைய தானத்தின் முழுமையான வடிவம் அல்ல.
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் கொடுத்தவற்றை மறந்து வாழ்வேனாக இருந்தால் என்னுடைய வாழ்க்கையில் சுமைகளுக்கான சந்தர்ப்பம் மிக குறைவாக அமையும்.